சோழ மற்றும் பாண்டிய மண்டல தன்னரசு நாட்டு கள்ளர்களுக்கு கள்ளர் நாடு தன்னார்வலர்களின் வணக்கம். தன் நிலமும் தாங்களும் எந்த ஒரு வேற்றரசுக்கும் கட்டுப்படாமல் தங்களை தாங்களே ஆண்டு தன்னரசு நாடமைத்து வாழும் அனைத்து தன்னரசு கள்ளர் நாட்டிலும் எந்த ஒரு அந்நிய அதிகாரமும் நாட்டினுள் புகுந்து ஒரு கைப்புடி கம்பை கூட வரி கேட்டாலும் கள்ள நாட்டு வேல்கம்பும் வளரியும் வரி கேட்டவர்களின் தோலை கிழித்து கூட்டை குடைந்து குருதி குடிக்கும். அப்படிப்பட்ட கள்ளர் நாடுகளில் ஒன்றான பிரமலை நாட்டில் சுமார் இருநூத்தி அறுபது வருடங்களுக்கு முன்பு தும்மக்குண்டு நாடு சிந்துபட்டி பெருமாள் கோயிலில் நடந்த தன்னாட்சிக்கான யுத்த வரலாறு காலம் பல கடந்தும் சிலையாய் நிற்கிறது. வரி கேட்டு வந்த மருதநாயகத்தின் படையை சிதறடித்து கடைசி வரை வரி செலுத்தாமல் தங்கள் உயிரை காவு கொடுத்து நடுகற்களாய் நிற்கும் பட்ட.